பட்டிமன்ற பேச்சாளர் பத்மஸ்ரீ சாலமன் பாப்பையா அவர்கள் மஞ்சப்பை விழிப்புணர்வு செய்தும், இலவசமாக அனைவருக்கும் மஞ்சப்பை வழங்கி வரும் ஆசிரியரும், சமூக ஆர்வலருமான திரு நூருல்லாவின் சேவை அறிந்து வாழ்த்தி நெகிழி ஒழிப்பு விழிப்புணர்வு செய்து அனைவரையும் மஞ்சப்பை பயன்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
நெகிழி பையை கீழே தள்ளிவிட்டுவிடும். நெகிழி பை பறவைகளுக்கும் மற்ற விலங்குகளுக்கும் மிகப்பெரிய ஆபத்தாக மாறியிருக்கிறது. நம்முடைய குழந்தைகளுக்குமே அது ஆபத்து தான். இதிலிருந்து தப்பிப்பதற்கு ஒரு வழி இந்த மஞ்சப்பை. மஞ்சப்பையை எல்லாருக்கும் கொடுக்க வேண்டும், எல்லாரும் இதை வைத்துக்கொண்டு வாழ்க்கை நடத்த வேண்டும் என்று அவர் ஆசைப்படுகிறார். அவருடைய எண்ணம் வெற்றி பெற இறைவனுடைய அருள் அவருக்கு முழுமையாக கிடைக்க அவரை வாழ்த்துகிறேன். அவர் வெற்றி பெறுவார் என்று நம்புகிறேன். வணக்கம்.
நன்றி, நன்றிங்க.